சார், இல்ல நீங்க ஃபர்ஸ்டே அந்த கிளைமேக்ஸ் வச்சிருக்கலாம்ல. ஒருவேளை நீங்க வந்து டைரக்ஷன்ல வந்து தலையிட்டனால, ப்ரொடியூசரா இருந்து உள்ள வந்தனால அந்த கிளைமேக்ஸ் மாத்திருந்தீங்களா? அது என்ன?
கிளைமேக்ஸ் எங்களுக்கு எப்போ போடும்?
திருப்பி பாக்குறீங்கன்னா சொல்லுங்க, போட்டுடலாம். இல்ல இல்ல சார், இல்ல இல்ல சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். என்னன்னா இப்போ சான் தான் வந்து, சான் சாரி நான் சொல்ல வேண்டியதா இருக்கும். சான் தான் வந்து ஒரு ratchasan பண்ண ஒரு எடிட்டர். ஸோ ராட்சசனோட ப்ராசஸ்ல நான் ரொம்ப டீட்டெயிலாக உட்காரல. ஏன்னா அது வந்து எடிட்டரும் டைரக்டரும் அந்த படத்தோட ப்ரொடியூசர் தான் உட்காந்தாங்க. இந்த ப்ராசஸ்ல நாங்கள் எல்லாரும் ஒன்றா உட்காரும்போது எங்களோட டிஸ்கஷன் என்ன, ரொம்ப நியாயப்படுத்தினா கரெக்டாக இருக்குமோன்னு தெரில அப்படின்ட்டு. அப்போ சான் வந்து இல்லை சார், இப்போ ratchasan படத்துலேயே நம்ம சைக்கோ ஏன் சைக்கோவா மாறினாங்கிறது அவ்வளோ டீட்டெயிலிங் காமிச்சிருப்போம். ஆக்சுவலாக நீங்கள் பார்த்ததை விட இன்னும் பத்து நிமிஷம் ஃபுட்டேஜ் எங்ககிட்ட இருக்கு ராட்சசன்லேயே. அதுக்கப்புறம் நாங்கள் டிசைட் பண்ணி ரொம்ப நியாயப்படுத்திட்டா அவன் பண்ணது ரைட் ஆகிடும், அதனால அது வேணாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் டிசைட் பண்ணி அந்த டென் மினிட்ஸ் வந்து குறைக்கிறதுக்கு நான் ராம் கிட்ட மூணு மாதம் பேசியிருக்கேன் ஃபோனில். இப்போ அந்த டிசிஷன் ரைட்டாக தானே போச்சு. த்ரீ மந்த்ஸ் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. நான் வெளியூர்லலாம் இருக்கும்போது டெய்லி அவர் ஃபோன் அடிப்பேன், ராம் அந்த இடத்துல அந்த பத்து நிமிஷம் மட்டும் பார்த்துக்கோங்க, பத்து நிமிஷம் மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த பத்து நிமிஷம் நம்ம வச்சுட்டோம்னா ஆடியன்ஸ்க்கு மைண்ட் வேற ஆகிடும், அது கரெக்டாக இருக்குமான்னு எனக்கு தெரில. ஏன்னா அங்கே சைக்கோ பண்ணுறது ராங் அப்படின்னு நமக்கு தெரியுது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கேரக்டர் சொல்ற வர விஷயம் வந்து ரொம்ப ரைட்டாக இருந்தது. நியாயமா பார்த்தா இப்போ நீங்க எல்லாரும் உட்காந்துருக்கீங்க, நீங்களும் தேங்க்லெஸ் ஜாப்ல தான் இருக்கீங்க. அதை அப்ரிஷியேட் பண்றாங்களா யாராவது? எனக்கு தெரிஞ்சு இல்லை. அவ்வளவுதான் நான் சொல்ல சொல்ல வந்த ஆசையே எனக்கு.
எங்களை சாவடிக்காம இருந்தா சரி.
இல்லை இல்லை ஸோ அதை தான் வந்து நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா நிறைய தேங்க்லெஸ் ஜாப் இந்த சொசைட்டியில் இருக்கு. அந்த அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஸோ அப்போ அந்த கேரக்டர் சொல்ற விஷயம் வந்து ரைட்டாக தானே இருக்கு. அப்போ இது நியாயப்படுத்தலாமா நியாயப்படுத்த வேணாமாங்கிற ஒரு டிஸ்கஷன் தான் எங்களுக்குள்ள போச்சு. அப்போ இல்லை இது நியாய ஓரளவுக்கு நியாயப்படுத்தினாதான் இது கரெக்டா இருக்கும், இல்லை அப்படின்னா இது ராங் ஆயிடுமோ அப்படின்னு ஒரு பயம்தான் அது. நாங்கள் படம் போட்டு காமிக்காமலாம் இல்லை, நான் நிறைய பேருக்கு படம் போட்டு காமிச்சேன், யாருமே அந்த விஷயத்தை பத்தி என்கிட்ட சொல்ல. அண்ட் இப்போ நான் எப்பவுமே சொல்லேன் cinema கலெக்டிவ் டிசிஷன். இப்போ நீங்க சொன்னீங்க நான் தலையிட்டேன் அதனால மாறிச்சோ, அப்போ ராட்சசன்லேயும் தான் நான் பேசினேன் பத்து நிமிஷம். இப்போ சில விஷயங்கள் ரைட்டா போகும், சில விஷயங்கள் ராங்கா போகும், அது நம்ம கையில இல்லை. இது ஒரு கலெக்டிவ் டிசிஷன் தான். பட் அது உடனே புரிஞ்சுக்கிட்டு அது ஏன்னா எங்ககிட்ட ஆல்ரெடி இருந்தது. எங்களுக்கு இப்போ நாங்கள் மாத்துறது ஒண்ணுமே கிடையாது. அஞ்சு நிமிஷம் விஷயத்துல நாங்கள் ஒரு ரெண்டு ரெண்டரை நிமிஷம் குறைச்சிருக்கோம். எவ்வளோ minutes exactly? Sorry, three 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 minutes three to four minutes நாங்கள் குறைச்சிருக்கோம். ஸோ அதோட இம்பாக்ட் உங்களுக்கு வேறையா இருக்கும். ஆனால் இப்போ நான் என்ன சொல்லணும்னா, ஐ மீன் நாங்கள் எல்லாரும் என்ன சொல்லணும்னு ஆசைப்பட்டோமோ அது இருக்கு. தேங்க்லெஸ் ஜாப் சிலது இருக்கு நம்ம சொசைட்டியில் அப்படிங்கிறது நாங்கள் சொல்றோம், இப்போவும் சொல்றோம். வணக்கம். மறுபடியும் உங்க எல்லாரும் சந்திப்பேங்கிறது நான் நம்மளோட Trailer I'm pre release press meet அன்றைக்கே சொன்னேன் நான். அண்ட் ரொம்ப சந்தோஷம், திருப்பி சந்திச்சிருக்கோம். நான் சொன்ன மாதிரி aaryan எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான படம். முன்னாடி கூட சொன்னேன், என் பையனோட பேர். அண்ட் அதனால் வந்து இந்த படம் மேலே நான் வச்சிருக்க நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தியாகவே இருந்தது. அண்ட் இன்னைக்கு கண்டிப்பாக ஒரு சந்தோஷமாக நான் வந்து பெருமையோடு சொல்கிறேன், Vishnu Vishal ஹீரோ, Vishnu Vishal ஸ்டூடியோஸில் நடித்த தொடர்ந்து மூணாவது படம் வந்து ஒரு ப்ரொடியூசராக எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஃபில்ம். அண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு, ப்ராஃபிட்டபிளான ஃபில்ம். அண்ட் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் cinema வில் அது வந்து ரொம்ப ரேரான ஒரு விஷயம் ஆயிடுச்சு ப்ராஃபிட்டுங்கிறது. ஸோ aaryan எனக்கு அது மறுபடியும் கொடுத்துருக்கு ஒரு ஒரு ஹீரோவாக, ஒரு ப்ரொடியூசராக. I am very very happy standing on the stage. And Aryan வந்து படம் பார்த்துட்டு, என் பையன் படம் பார்த்துட்டு ரொம்ப எக்ஸைட்டடாக ரொம்ப சந்தோஷத்தோட படம் பார்த்தாரு. அவரும் டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு கடைசி என் யாருங்கிறது. அண்ட் கடைசியில் இருக்கிற கருத்தை சொல்லும்போது அவர் உண்மையாகவே ஃபீல் பண்ணார். So he was very happy. எனக்கு படம் பார்த்து முடிச்ச உடனே வந்து கட்டி பிடிச்சாரு. அதுதான் எனக்கு இந்த படம் கொடுத்த சக்ஸஸ்ன்னு நான் நம்புகிறேன். ஸோ வெரி ஸ்பெஷல் மூமெண்ட் எனக்கு. அண்ட் கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லணும். நான் எப்போவுமே சொல்லுவேன், பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே இன்னைக்கு இந்த ஸ்டேஜ் எனக்கு கொடுத்துருக்கீங்கன்னா நீங்கள் எல்லாருமே ஒரு முக்கியமான காரணம். அண்ட் அது மட்டும் நான் மறக்கவே மாட்டேன். aaryanோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு டிஃபிகல்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லலாம், ஒரு யூனிக்கான ஜேர்னின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு படம் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேயே நாங்கள் ரிலீஸ் டேட் போட்டுட்டு பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ண படம். பட் சில காரணங்கள்னால நான் லால் சலாமும் இரண்டு வானமும் போக வேண்டியதாக இருந்தது. ஸோ அந்த டூ டூ இயர்ஸ் கிட்டத்தட்ட வெயிட்டிங்கில் வந்து மொராலே கொஞ்சம் உடஞ்சிருச்சு, எனக்கும் சரி பிரவீனுக்கும் சரி. பட் பிரவீன் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் இது வந்து எனக்கு சொன்னார் இந்த கதையை பற்றி. ஸோ அது வந்து அவரோட வெயிட்டிங் இருக்குல்ல இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ், அது வந்து ஈஸி கிடையாது. ஒரு மனுஷன் வந்து லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்காக அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு ஃபேஸ்ன்னு சொல்லுவேன். பட் அந்த ஃபேஸ்லேருந்து இன்னைக்கு தாண்டி படம் ரிலீஸ் ஆகி பிரவீன் வந்து ரொம்ப நல்ல பேர் வாங்கியிருக்காரு ஆடியன்ஸ் மத்தியில். ஒரு புது ஸ்கிரிப்ட், யூனிக்கான ட்ரை, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு த்ரில்லருக்கு உண்டான எல்லா கிளீஷையும் நாங்கள் உடைக்க ட்ரை பண்ணியிருக்கிறோம். அதில் ஒரு எயிட்டி பர்சன்ட் சக்ஸஸ் கிடச்சிருக்குன்னு நான் சொல்லுவோம் சொல்லுவேன். அண்ட் மேபி டுவெண்ட்டி பர்சன்ட் சில கருத்துக்களில் வந்து ரிவ்யூஸ்லேயும் சரி கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குது. அதை நாங்கள் எடுத்துக்கிட்டோம் அண்ட் லேர்ன் பண்ணிக்கிட்டோம். அது வந்து நாங்கள் பிளான் பண்ணி பண்ண விஷயம் கிடையாது. ஏன்னா எங்களுக்குள்ளேயே நிறைய டிபேட் போச்சு கிளைமேக்ஸ் பற்றி, என்ன பண்ணலாங்கிறது. அந்த டிபேட் வந்து எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் ஆச்சு எங்களுக்கு வந்து. ஏன்னா எங்ககிட்ட வேறு வேறு ஆப்ஷன் இருந்தது. ஸோ நியாயப்படுத்தலாமா வேணாமான்னு சொல்லி ஒரு பயங்கர டிபேட் இருந்தது இந்த அழகர் கேரக்டரை. அண்ட் சரி ஆடியன்ஸ்க்கு இப்படி தான் பண்ணாதான் பிடிக்குங்கிறது நாங்கள் டிசைட் பண்ணி ஒன்று பண்ண விஷயம். பட் அது மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு எனக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் கொஞ்சம் நெகட்டிவ் கொடுக்குது. அதுவும் நாங்கள் அட்ரஸ் பண்ணி இப்போ இன்னிலேருந்து தியேட்டர்ஸில் ப்ளே ஆகிற ஷோவில் நாங்கள் ஒரிஜினலாக வச்சிருக்கிற கிளைமேக்ஸ் தான் ப்ளே ஆக போகுது. ஸோ அதனால நான் எப்போவுமே சொல்லுவேன், எனக்கு வந்து ஆடியன்ஸ் ஃபீட்பேக்கும் சரி பத்திரிக்கை நண்பர்களோட ஃபீட்பேக் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை எப்போவுமே நான் எடுத்துப்பேன். அண்ட் இன்னிலேருந்து எனக்கு தெரிஞ்சு அந்த கிளைமேக்ஸோட டுவெண்ட்டி பர்சன்ட் டிசப்பாயின்மெண்ட் இருக்காது.
பார்க்கும்போது கண்டிப்பாக ஆடியன்ஸ்க்கு ஒரு புது கிளைமேக்ஸாக தெரியும், இன்னும் கொஞ்சம் நியாயமாக இருக்கும். ஸோ அது வந்து அதுதான் பிரவீனோட ஒரிஜினல் வேர்ஷன் ஆக்சுவலின்னு சொல்லுவேன். அதுதான் பியூட்டி ஆஃப் cinema. சில டைம் வந்து நம்ம ஒன்று நினைப்போம், பட் ஆடியன்ஸ் ஒன்று சொல்லுவாங்க. நம்ம ஒன்று நினைப்போம், ஆடியன்ஸ் அப்படியே உல்டாவாக சொல்லுவாங்க. So I think that's the beauty of cinema. And நாங்கள் எல்லாருமே we all strive every movie, ஒவ்வொரு படமும் வந்து ஆடியன்ஸ்க்கு ஒரு புது என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அண்ட் அந்த விதத்தில் வந்து I think Aaryan has also achieved. நான் என்ன யோசிச்சு பண்ணேனோ கண்டிப்பாக அதை அச்சீவ் பண்ணியிருக்கேன். என் கரியரில் பிகினிங்லேருந்து நான் பண்ணுற படங்களில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு சில விஷயங்கள் இருக்கிறதுனால எனக்கு எப்பவுமே தேட்டரில் டீசெண்டாக ஒன்று கிடைக்கும். அப்புறம் சேட்டலைட் காலத்தில் சேட்டலைட்டில் பயங்கரமாக படம் ஓடும், பயங்கரமாக படம் ஓடும் ரிப்பீட்டடாக. அதுக்கப்புறம் திருப்பி பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலத்தில் எனக்கு தேட்டர்லையும் டீசெண்டாக போகுது. கண்டிப்பாக ஓடிடி வரும்போது அது இன்னும் ஒரு பெருசாக போகிறதுக்கு உண்டான எல்லா வாட்டியும் எனக்கு வந்து அது நடக்குது. இப்போ எஃப்ஐஆர் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டர்லையும் நல்லா போச்சு, ஓடிடிலையும் பெருசாக போச்சு. கட்டா குஸ்தி தேட்டர்லையும் நல்லா போச்சு, ஓடிடிலையும் மிகப்பெரிய ஹிட் அது. அதே மாதிரி தான் ஆரியனுக்கும் நான் நடக்கணும், கண்டிப்பாக நடக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா அது it's been a part of my career. ஏன்னா நான் யூனிக்கான படங்கள் பண்ணுறதுனால ஒரு பர்டிகுலரான ஆடியன்ஸ்க்காக தான் போய் செட் ஆகுது. கமர்ஷியலான படங்கள் பண்ணும்போது அது எல்லாருக்கும் போய் செட் ஆகும். ஸோ இப்போ கட்டா குஸ்தி டூ பார்த்தீங்கன்னா அடுத்த வாட்டி ரிலீஸ் அப்போ எனக்கு தெரிஞ்சு தேட்டர்லேயே அதுக்கு ஒரு பயங்கர ரிசப்ஷன் இருக்கும். பட் அந்த விதத்தில் Aaryan also I'm very confident. ஓடிடியில் போனதுக்கப்புறம் இன்னும் பெரிய சக்ஸஸாக இருக்கும். பட் இப்போதைக்கு தேட்டரில் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கேன். அந்த புது கிளைமேக்ஸ் ஓட நான் இன்னும் நம்புறேன் இந்த வீக் பார்க்குற ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன மைல் ஸ்டோன்ஸ்லாம் எனக்கு நடந்திருக்கு. என்னோட கரியரில் என்னோட பிக்கெஸ்ட் ஓப்பனிங் வந்து aaryan. ஸோ அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். அண்ட் நான் பிஸ்னஸ் வைஸாக ஒரு ப்ரொடியூசராக கேட்டிங்கன்னா நான் வந்து நிறைய ஓப்பனாக தான் பேசுவேன். ஸோ எனக்கு வந்து எஃப்ஐஆருக்கும் கட்டா குஸ்திக்கும் நடுவில் தான் இந்த படத்தோட பிஸ்னஸ் போய் நின்று இருக்கு. அண்ட் இன்னும் ஒன்று ரெண்டு அவென்யூஸ் இருக்குது, சேட்டலைட்லாம் போக ஆரம்பிச்சிச்சு. So very happy about that. And இதெல்லாம் எனக்கு புதுசாக நடந்திருக்கு. எஃப்எம்எஸ் அப்ராட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஓப்பனிங் கிடச்சிருக்கு, என்னோட கரியர் பெஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு இந்த படத்தில். ஸோ இது ஒரு நான் லேர்னிங்காக எடுத்துட்டு இன்னும் நிறைய நல்லா பண்ணணும், நல்ல விஷயங்கள் பண்ணணும், நல்ல நல்ல படங்கள் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.